இன்னைக்கு கட்சிகள் அந்த மாணவர்களுடைய தன்னம்பிக்கையை கொலைச்சு நீ தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க. ஆட் எப்படி கொடுத்தாங்க? உங்களுடைய கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆட் எப்படி சார் கொடுத்தீங்க? அப்பா கனவு காண்றாரா புள்ள தூக்கு போட்டு சாவுற மாதிரி. அந்த நீட் எக்ஸாம் ஒழிக்கிறதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க. நீ ஏற்கனவே ஒரு தடவை ஓட்டு போட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நாளைக்கு நான் வந்து டுவெல்த்தோட ரிசல்ட் வருது. நாம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஸ்டேட் போர்டு ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதாவது ஒரு எக்ஸாம்ல வந்து நம்ம ஃபெயில் ஆயிட்டாலோ இல்ல குறைஞ்ச மதிப்பெண்கள் நீங்க எதிர்பார்த்த அளவு வரலனாலோ எந்த பிள்ளைகளும் தவறான முடிவு எடுக்க கூடாது சார். சாகுறதுக்கு ஆயிரம் வழியை நீங்க யோசிக்கிறதுக்கு வாழ்றதுக்கு ஒரு வழியை யோசிங்க. அடுத்த இருபது நாள் முப்பது நாள்ல வந்து பிரைவேட் எக்ஸாம் வருது, சப்ளிமெண்டரி எக்ஸாம். அதுல திரும்பவும் நீங்க டுவெல்த்ல அந்த பேப்பரை எழுதி பாஸ் பண்ணி இதே வருஷமே நீங்க வந்து இதே கல்வி ஆண்டுல அடுத்த காலேஜுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. அதை கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். பெற்றோர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தேர்வு எழுதி முடிச்சுட்டாங்க, ரிசல்ட் அவங்க கையில கிடையாது. ரிசல்ட் வந்த பிறகு நீ இந்த குறைஞ்ச மார்க் எடுத்துட்ட, நீ போனையே நோண்டிக்கிட்டு இருந்த, நீ சினிமாவுக்கு போன, நீ ஃப்ரெண்டோட போன, அதனாலதான் மார்க் குறைஞ்சதுன்னு நாம இன்னைக்கு அவங்கள அஹ் திட்டுறதுனால அந்த மார்க்ல எந்த மாற்றமும் ஏற்பட போறது இல்ல. இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை நம்ம குழந்தைங்களோட இருக்கிறது. நல்ல மதிப்பெண்கள் எடுத்தா தட்டி கொடுத்து அவங்கள காலேஜ்ல சேர்க்கணும். குறைந்த மதிப்பெண்கள் எடுத்தா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதற்கு என்ன படிக்க முடியுமோ அதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது தான் பெற்றோருடைய கடமை.
வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் களம் வந்து ரொம்ப பரபரப்பா இருந்தது. இப்ப சென்னையில வந்து சூடு வந்து அதிகமா இருக்குது. ஆனா அந்த அரசியல் களம் அப்படிங்கிறது ஒரு அப்படியே ஒரு அமைதி, ஒரு மயான அமைதியா இருக்கு. சோ அண்ணாமலை வந்து எப்ப வந்து களத்துல இருக்கிறாரோ அதுதான் அரசியல் வந்து பரபரப்பா இருக்கு. ஈவன் அந்த பத்திரிகைக்காரர்கள், இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாம் சொல்றவங்களும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை எங்க இருக்கிறாரோ அவர் பின்னாடி தான் போறாங்க. சோ கடந்த ஒரு சில வாரங்களாக வந்து அண்ணாமலை வந்து தமிழகத்துல இல்ல. சோ மற்ற பகுதியில வந்து தேர்தல் பிரச்சாரங்களுக்காக போயிருக்கிறாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இன்றைக்கு தமிழகத்துல அண்ணாமலை இல்லை அப்படின்னா அரசியலே இல்லை. இதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய கமெண்ட் எல்லாம் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் நானும் சேகரிச்சு வச்சிருக்கிறேன். ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து பதில் கொடுக்கலாம். ஏன்னா அதாவது ரொம்ப கொச்சையாக, ரொம்ப பர்சனலா பேசுறாங்க, ரொம்ப கொச்சையா பேசுறாங்க. ஸோ அந்த கமெண்ட் வந்து எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த வாடகைக்காக தன்னுடைய வாயை கொடுக்கக்கூடியவர்கள். ஸோ அந்த கமெண்ட்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஜூன் நாலாம் தேதி இதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம்.
அஹ் அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அ அண்ணாமலை சார் இல்லாத இடத்துல முதல்வரும் வந்து தமிழ்நாட்டுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அ நம்ம கூலா இருக்கிற பிளேஸுக்கு வந்து கொடைக்கானலுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதற்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடில இருந்து மக்கள் அவ்வளவு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க டிராபிக் ரொம்ப ஜாம் ஆகுது. அது கொடைக்கானலா இருக்கட்டும், ஊட்டியாக இருக்கட்டும், அவ்வளோ ரஷ்ஷா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி இதுவரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்காதவங்க முதல்வர் போறாருன்னு சொன்ன உடனே அத்தனை ஏற்பாடுகளையும் செஞ்சு ஆஹ் கோர்ட்டே வந்து கடைசியில சொல்லிடுச்சு இ பாச குடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இதுல இருக்கிறதுலே கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, முதல்வர் இருக்கிற நாள் வரைக்கும் ட்ரோனே பறக்க கூடாது மேலன்றது வரைக்கும் ஆஹ் வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் இந்த அளவிற்கு கவனம் செலுத்துறவங்க ஆட்சியிலையும் மக்களோட நலன்லையும் கவனம் செலுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்க வந்து ஓட்டை பத்தியும் நாட்டை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. மக்கள் தன்னால வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இங்க நம்ம பாக்குறோம் எல்லா இடங்கள்லயும் எப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் வந்து அஹ் ஓட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, நீங்க ஆட்சிக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு கிடைக்காது, மகளிர் உரிமை தொகை கிடைக்காது, இப்படியெல்லாம் வந்து ஒரு பொய் பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு இருக்குது. நீங்க அதை தான் கரெக்டா சொன்னீங்க. அவங்க சொல்ற கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம, அதுவும் பத்திரிகையாளர்கள், அறிவு ஜீவிகள்னு தன்னை சொல்லிக்கிறவங்க எல்லாரும் ஆஹ் பிஜேபிக்கு பயம் வந்துருச்சு, மோடிக்கு பயம் வந்துருச்சு, ஆஹ் அதனாலதான் வந்து இப்படி எல்லாம் பேசுறாங்கன்ட்டு. ஆனால் ஏன் நீ வந்து ஒரு பாகிஸ்தான் ஆஹ் வந்து காங்கிரஸ சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி யாருமே இங்க கேள்வி எழுப்பல. அதை குறிப்பிட்டு சொன்னா மோடிய வந்து இந்த நாட்டுக்கு எதிரானவன்னு பேசுறாங்க. அப்ப யாருக்கு எதிரானவன் இந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்க கூட விடாத அளவிற்கு இவங்க மூளை செலவை செய்யறாங்களான்னு நமக்கு தெரியல. ஏன்னா ராகுல் காந்தி வந்து பிரைம் மினிஸ்டரா வரணும்னு சொல்லி பாகிஸ்தான்ல தொழுகை பண்றதாக செய்திகள் சொல்லுது. அவங்க சொல்லல, பிஜேபி சொல்லல, செய்திகள் சொல்லுது. ஐநால போயிட்டு பாகிஸ்தான் தூதரக அதிகாரி என்ன பேசுறாரு, அஹ் மோடி வந்து அவ இந்தியாவிற்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை வந்து கண்டிப்பாக அந்த நாட்டுக்கு போய் தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து ஒரு பாதுகாப்பின்மையை உலகத்துக்கே ஏற்படுத்துது அப்படிங்கிறாரு.
அவர் வந்து ஐநால பேசும்போது பாகிஸ்தான் ஒரு பயத்தின் வெளிப்பாடாதான் அதை பேசினாங்க. அதுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா என்ன பண்றாருன்னா கனடாவை சொல்றாரு, யூஎஸ் சொல்றாரு, ஏன்னா இங்கெல்லாமும் வந்து தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது அவங்களுக்கு வந்து அந்த பயம் வந்திருக்கு. அதே பயம் தான் இன்னைக்கு மத்த கட்சிக்காரர்களுக்கும் வந்திருக்கு. அதே பயம் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய முதல்வருக்கும் வந்திருக்கு. அதாவது முதல்வர் வந்து அவருக்கு கூலா இருக்கணும் அப்படின்றதுக்காக கொடைக்கானல் போயிட்டார். அவர் வந்து கொடைக்கானல்ல போய் தான் ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் வீடு முழுக்க வீட்டுக்கு உள்ளேயும் ஏசி போடலாம், வீட்டுக்கு வெளியில கூட எக்ஸ்டீரியர்ல ஏசி போட்டு கூலா இருக்கலாம். அவர் வந்து உண்மையிலேயே மக்களுக்கான முதல்வர் அப்படின்னா என்ன பண்ணிருக்குன்னா, இந்த நேரத்துல அவர் வந்து சென்னையில இருந்து ஒவ்வொரு அதிகாரியும் டைரக்ட் பண்ணி என்ன நடக்குது, மக்கள் வந்து எல்லாரும் கம்ஃபர்டபுளா இருக்காங்களா, எல்லாருக்கும் வந்து தடை இல்லாத மின்சாரம் கிடைக்குதா, இதெல்லாம் வந்து பார்க்கணும். இவங்க என்ன பண்றாங்க, மக்களே நீங்க யாரும் வெளியில வராதீங்க அப்படின்னு ஒரு அலர்ட்டை கொடுத்துட்டு இவர் போயிட்டு கொடைக்கானல், அதாவது அந்த முதல்வர் வந்து ஒரு பெரிய காமெடி பீஸா வந்து எல்லாருமே வச்சுக்கிறாங்க. பாவம் அவரால் நடக்க கூட முடியல. நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரி, அவர் வந்து ஓகே, அவருக்கு வயது இருக்கலாம், இல்ல அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அதை வந்து நான் கமெண்ட் பண்ணல. பட் ஆனா அதையே வந்து இவங்க வந்து ஒரு படம் எடுத்து அதை போட்டு அவருக்கு வந்து அந்த கால்ஃப் ஸ்டிக்கை கூட பிடிக்க தெரியல, அது எப்படி விளையாடணும்னு தெரியல, அவரை போய் அதை விளையாட வச்சு அதை அதை நிறைய பேர் காமெடியா வேற போட்டிருந்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வந்து அந்த
சார், இந்த ஆட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னி வரைக்கும் போட்டோ ஷூட் தான் நடக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு தருணத்திலையும் அவங்க நிரூபிச்சுட்டே இருக்காங்க. நீங்க சொன்னீங்க முதல்வர் இங்க இருந்து தடையில்லாத மின்சாரம் கிடைக்குதான்னு சொல்லி பார்த்திருக்கணும்னு சொல்லிட்டு. இவங்க அவர்களுடைய மேனிபெஸ்டோல சொன்னது என்ன? மாசம் மாசம் மின்சாரத்தை ரீடிங் எடுப்போம், மின்சார விலையை உயர்த்த மாட்டோம். மின்சார விலையை உயர்த்திட்டாங்க. மாசம் மாசம் இப்ப வரைக்கும் ரீடிங் எடுக்கல. ஆக்சுவலா இந்த வெயில கூட சூடு போடுறது என்ன அப்படின்னா நமக்கு வர்ற மின்சார கட்டணம் தான். நீங்க மாசம் மாசம் எடுத்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய அளவிற்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு முதல்வராக செய்ய வேண்டியது. ஆனால் நீங்க பாருங்க, மத்திய அரசு என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா மக்களுடைய மின்சார கட்டணத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹர்கர் சோலார் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து யார் வேணா நீ அப்ளை பண்ணு, உன் வீட்டுக்கு வந்து இது வரைக்கும் உள்ள யூசேஜோட ஆவரேஜ் எடுத்து பார்த்து எத்தனை கிலோவாட் வேணுமோ அதை நீங்க பிக்ஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு எழுபத்தி எட்டாயிரம் வரைக்கும் மானியம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அப்போ எந்த மாதிரி அரசு வேணுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடையவே கிடையாது அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன்.
இல்ல, அதாவது தமிழகத்துல எந்த மாதிரியான அரசு நடக்குது, அவங்களுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய கூத்தாடிகள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது முதல்வர் ஊர்ல இல்ல, யாருமே அரசியல் பேசுறதுக்கு இல்ல, அண்ணாமலை இல்ல, சில பத்திரிகையாளர்கள் வந்து யாராவது கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசினா அவங்கள வந்து புடிச்சு போட்டுடுறது. அதனால எல்லா பத்திரிகையாளர்களும் முட்டு கொடுக்கறத ஒத்து ஊதர்லயே இருக்கிறாங்க. சோ அதே மாதிரி இந்த கூத்தாடிகள் சிலரும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுங்க சார். அஹ் மிஷ்கின் அவர்கள் ஒரு படத்தோட ஒரு ஏதோ ஒரு விழா அப்போ சொல்றாரு, யாரும் வந்து கோயிலுக்கு போக வேண்டாம், அஹ் பாவம் செஞ்சவன் இனிமே பாவம் செய்ய போறவன் மன்னிப்பு கேட்கறதுக்காக கோயிலுக்கு போகணும், ஆனா நீங்க எல்லாம் சினிமா தியேட்டருக்கு போங்க, அங்கதான் வந்து உண்மையான உணர்வுகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு.
அதாவது இவனை மாதிரி ஒரு அறிவு கட்ட டைரக்டரை நீங்க பார்க்கவே முடியாது. அதாவது மக்களை வந்து எப்படியெல்லாம் திசை திருப்புறாங்கன்னு பாருங்க. ஓகே, கோயிலுக்கு போறவன் வந்து பாவம் செஞ்சவன் போறான். ஏண்டா எத்தனை பேரு சினிமா பார்த்துட்டு வந்து நான் இந்த சினிமால பார்த்தா மாதிரி கொலை பண்ணேன்றான், இந்த சினிமால பார்த்தா மாதிரி கற்பழிச்சேன்றான், இந்த சினிமால பார்த்தா மாதிரி நான் கொள்ளையடிச்சேன்றான், இந்த சினிமால அவன் எப்படி குடிச்சானோ அந்த மாதிரி நான் குடிச்சேன், அவன் எப்படி சிகரெட் பிடிக்க, இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு தான் நீங்க வந்து கோயிலுக்கு போகாத தியேட்டருக்கு போக அப்படின்னு சொல்றீங்களா? மக்கள் இவனெல்லாம் காரி துப்பணும், செருப்பால அடி.
ஆமா சார். ஏன்னா இந்த திராவிட அரசு பாத்தீங்கன்னா ஒரு சாமானிய மனிதனை கோயில்ல இருந்து அப்புறப்படுத்தினாதான், கடவுள் நம்பிக்கையில இருந்து அப்புறப்படுத்தினாதான் உங்களுக்கு வந்து தவறு செய்வதற்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு ஆல்கஹால் எடுத்துக்கிறதோ இல்ல ஸ்மோக்கிங்கோ இல்ல இன்னைக்கு விக்கிற கஞ்சாவை வாங்கிக்கிறதுக்கோ அவனுக்கு ஆள் வேணும்ல. அப்போ கோயில், இப்ப கோயிலுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா பயபக்தியோட போகணும், நல்லா குளிச்சு முழுகிட்டு போகணும், நான்வெஜ் கூட சாப்பிடாம போகணும்னு மக்கள் வந்து அவங்களா விரும்புவாங்க. ஐயோ நான் இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டிருக்கேன், எப்படி கோயிலுக்கு போறது, சரி நான் குளிச்சுட்டு போறேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய மக்களை நீங்க எப்படி திசை திருப்ப முடியும்? கோயிலுக்கு போகாத, சினிமாவுக்கு வான்னு சொன்னாதான் நான் அது மாதிரி கொள்ளையடிச்சேன். நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. நான் கூட இதை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். இங்க வந்து இப்படிதான் கொள்ளையடிச்சேன், இது மாதிரி கற்பழிச்சேன், இது மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கோயிலுக்கு போய் கெட்டு போனேன்னு சொல்லியிருக்கிறா சொல்லுங்க பாப்போம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களை முழுக்க முழுக்க திசை திருப்பக்கூடியது. இன்னொருத்த ஒருத்தங்க அறிவு ஜீவியினோட உச்சம் ஒருத்தங்க ஆஹ் வந்து
சமூக ஆர்வலர், அந்த குடும்பமே சமூக ஆர்வலர். தேவைப்பட்டா வெளியில வருவாங்க, குரல் கொடுப்பாங்க, இல்லைன்னா பின்னாடி போய் உட்கார்ந்துக்குவாங்க. அதாவது தமிழ்நாட்டுல அவங்கதான் கல்விக்கே பெரிய உதவி பண்ற மாதிரி ஒரு பெரிய ஃபவுண்டேஷன் நடத்துற மாதிரி பெரிய ரொம்ப சினிமா படமெல்லாம் காமிப்பாங்க. நீங்க சொல்ல வர்றது யாருன்னு தெரியுது, சொல்லுங்க.
சார் நீங்க அந்த அறக்கட்டளையில கூட இவங்க வந்து நீட்டுக்கு எதிரா பேசுறாங்கல்ல சார், மார்க்க வச்சு நீ எதையும் டிசைட் பண்ண கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் ஏன் உன்னுடைய அறக்கட்டளையில வந்து ஃபார்ம்லயே நீ எவ்வளவு மார்க்குன்னு கேட்டிருக்க? உங்ககிட்ட வந்து உதவி கேட்கிற எல்லாருக்கும் கொடுத்துட வேண்டியதானே இல்லையா? அப்போ ஒரு ஃபில்டரிங் ப்ராசஸ்ன்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, கோயிலுக்கு போடுற காசை வந்து ஹாஸ்பிட்டல் கட்டு, கக்கூஸ் கட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அம்மா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, அஹ் ஓட்டு போடாதது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், உன்னுடைய ஓட்டையே இந்த சமுதாயத்துக்கு போட முடியாத நீ எப்படி வந்து மக்களுக்கு உபதேசம் பண்றீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்ல அந்த அம்மாக்கு எலெக்ஷன்னா என்ன, ஓட்டுனா என்னன்னே முதல் தெரியல. இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, வருஷம் வருஷம் நான் ஓட்டு போடுவேன். எந்த ஊர்ல வருஷம் வருஷம் ஓட்டு போடுவாங்க?
சார் ஆன்லைன்ல வேற அவங்க ஓட்டு போடுறாங்க சார். நீங்க அவங்க சொன்னதை பார்த்திருப்பீங்க நீங்க.
ஆஹ் அதைத்தான் சொல்ல வரேன். அதாவது வருஷ வருஷம் எந்த ஜனநாயக நாட்டுல ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல. அந்த அம்மா இந்த பிக் பாஸ்ல போய் ஓட்டு போடுறத பேசுதா, இல்ல அந்த நடிகர்கள் கூத்தாடிகள் ஏதாவது எலெக்ஷன் மாதிரி நடத்துவாங்களே அதுல ஓட்டு போடுறத சொல்லுதான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல ஓட்டு போடுற, இது வரைக்கும் யாருமே ஆன்லைன்ல ஓட்டு போடலையே, ஆன்லைன்ல ஓட்டு போடுறேன் அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் அவங்க வந்து கேக்குறாங்க ஒரு பத்திரிகையாளர், நீங்களும் அரசியலுக்கு வருவீங்களான்னு. இல்ல இல்ல, எனக்கு வந்து எங்க பசங்களோட கல்விதான் முக்கியம், அதனால நான் வந்து அரசியலுக்கு வரலன்றாங்க. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிறவங்க யாருமே நல்ல கல்வியை படிக்க கூடாது, இங்க கல்வித்தரம் இல்லைன்றதுனாலதான் இந்த குடும்பமே பாம்பேக்கு போயிடுச்சு.
சோ அவங்க பசங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும்ன்றதுக்காக தமிழ்நாட்டை விட்டு காலி பண்ணிக்கிட்டு, ஊரை காலி பண்ணிட்டு இன்னைக்கு பாம்பேல தங்கி அவங்க குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும்னு படிக்க வைக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல இருக்கிற
ஆனா இங்க வந்து உங்களுக்கு மூன்று மொழி வேண்டான்னு சொல்லுவாங்க. அஹ் வந்து இந்த மாதிரி நீட் வேணான்னு சொல்லுவாங்க, எல்லா நுழைவுத் தேர்வுக்கு எதிரா பேசுவாங்க. அஹ் ஆனா அவங்க நீங்க மும்பைல போய் பாருங்க, அங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லோக்கல் கல்லூரிகளுக்கு நீங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு போகணும்னாலும் சரி, இல்ல வந்து இன்ஜினியரிங்க்கு போகணும்னாலும் சரி, மெடிசனுக்கு போகணும்னாலும் சரி, மெடிசன் இன்னைக்கு நீட் வருவதற்கு முன்னாடியே அந்த ஸ்டேட்ல தனி எக்ஸாம் இருந்ததுங்க சார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகளுக்கு சேரணும்னா கூட அது வந்து கர்நாடகால இருக்கு, ஆந்திரால இருக்கு, எல்லா மாநிலங்கள்லயுமே தனியா வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமே இருக்கு. ஆனால் அவங்க தமிழ்நாட்டுல அது எல்லாத்தையும் பேசுவாங்க. ஏன்னா எங்க எதை பேசினா துட்டு கிடைக்கும், எங்க எதை பேசினா பாப்புலாரிட்டி கிடைக்கும் தெரிஞ்சுதான் பேசுவாங்க. அதுல அவங்க இன்னொன்னு வேற ஒண்ணு பேசினாங்க, என்னை யாரும் இது வரைக்கும் கூப்பிடலன்னு. அது வேற ஒரு நினைப்பு இருக்கு. இன்னும் யாரு, அதாவது ஒரு மனுஷன் முதல்ல அரசியலுக்கு வரணும் அப்படின்னு, ஏன்னா அதுக்கு இதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா ஒரு பிஜேபியோ இல்ல அண்ணாமலை போன்றவர்களோ தன்னுடைய தொழிலை விட்டுட்டு, தான் பார்த்துட்டு இருந்த பொழப்பை விட்டுட்டு நம்ம சொசைட்டிக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டு வர்றவங்க ஒரு பக்கம்னு வச்சுக்கோங்க. நான் நீ என்னோட பாப்புலாரிட்டியை வச்சு நான் இங்க வரணும்னு நினைச்சு நீங்க வரீங்கல்ல.
இல்ல பாப்புலாரிட்டியை வச்சு வரணும்னு மட்டும் இல்ல, இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காருன்னா உண்மையிலேயே மக்கள் மேல அந்த அக்கறை இருக்கிறதுனால, நாட்டு பட்டு இருக்கிறதுனால வர்றது. இவங்க எல்லாம் எப்படின்னா, இப்ப வந்து வயசாகி போச்சு, நடிக்கிற வாய்ப்பு குறைஞ்சு போச்சு, இப்ப என்ன வே வேஷம் கொடுப்பாங்க, அம்மா வேஷம் கொடுப்பாங்க, அண்ணி வேஷம் கொடுப்பாங்க, ஆயா வேஷம் கொடுப்பாங்க. சோ அதனால என்ன பண்றது, ஏதாவது ஒரு கட்சி இப்பயே வந்து போட்டு வைக்கிறாங்க, என்ன யாருமே கூப்பிடலையே அப்படின்னா என்ன அர்த்தம், என்ன யாராவது கூப்பிடுங்க, நான் ரெடியா இருக்கிறேன், வரேன், உங்ககிட்ட வரேன் அப்படின்ற. மக்கள் வந்து இதுல வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க மொழியை பத்தி சொன்னதுனால ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். போன வாரம் வந்து ஒரு நான் என்னுடைய நண்பருடைய நண்பரை நான் மீட் பண்ண முடிஞ்சது. அவர் வந்து அந்த கொங்கு பகுதியை வந்து சார்ந்தவர். சோ அவர் வந்து ஒரு பிசினஸ் மேன், ஹோட்டல்லாம் வச்சிருக்கிறாரு, நிறைய தொழில்கள் அந்த கொங்கு பகுதிக்கே இருக்கக்கூடிய நல்ல அந்த தொழில்கள் எல்லாத்தையும் வந்து பண்றாரு. அதுல ஒண்ணு வந்து அவர் பாரும் நடத்துறாரு. பார் நடத்துறாருன்னா யாரோட க்ளோஸா இருப்பாரு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாம கட்சி பேதம் இல்லாம எல்லாரோடையுமே க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு மனிதர். சோ அவரோட பேசிட்டு இருக்கும்போது அவரு சொன்னாரு, அந்த கட்சி தலைவர்கள், அதாவது அந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய கட்சி தலைவர்கள் அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி மறக்காம உங்க பசங்களை ஹிந்தி படிக்க வச்சிரு தம்பி, ஹிந்தி இல்லைன்னா நம்ம பிசினஸே நடக்காது தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டேன், ஏன்னா இன்னைக்கு எண்பது சதவீதம் பேர் அவங்க அவங்க கிட்ட வேலை செய்யறவங்க ஹிந்திக்காரங்க தான் இருக்கிறாங்க. இதை ஏன் நான் அவர்கிட்ட கேட்டேன் அப்படின்னா, அவங்க பையன் வந்து ஒரு அஞ்சாவது தான் படிக்கிறான், நல்லா ஹிந்தி பேசுறான். நான் தான் கேட்டேன், என்னங்க தமிழ்நாட்டுல ஹிந்தியே படிக்க கூடாதுன்னுவாங்க, உங்க பையன் ரொம்ப அழகா ஹிந்தி பேசுறானேன்னு சொல்லும் போதுதான் இந்த கதையை வந்து அவரு சொன்னார். சோ அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அவங்க பையனை சாட்டர்டே சண்டே பிரைவேட்டா ஒரு டீச்சரை வச்சு ஹிந்திய பேச படிக்க கத்து கொடுக்குறாரு. அவங்க ஒய்ஃபும் கத்துக்கிறாங்களா? ஏன்னா அவங்களும் பிசினஸ் பாக்குறாங்க. அந்த அவங்க சொல்றாங்க, ஆனா ஹிந்தி இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொழைக்கவே முடியாதுன்னா நாங்க எங்க பிசினஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஓட வேண்டியதுதான், அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால நானும் படிக்கிறேன். இதுல இருந்து மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா அரசியல்வாதியும் தெளிவா இருக்கிறாங்க. அவங்க அவங்க பசங்களை பல மொழிகள் படிக்க வைக்கிறாங்க, நல்ல ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. ஆனா உங்க பசங்க மட்டும் அரசாங்க பள்ளிக்கு தான் போகணும், அங்க வந்து ஹிந்தி படிக்க கூடாது, இன்னைக்கு சிபிஎஸ்இ சிலபஸ் படிக்க கூடாது, மத்திய அரசாங்கம்
ஹிந்தின்னு இல்ல சார், மூன்றாவது மொழியே படிக்க கூடாது. நாங்க இருமொழி கொள்கை. உங்க கொள்கையை நீங்க யார்கிட்ட திணிக்கிறீங்க? எதுக்கும் வ-, வசதி இல்லாத அரசாங்கத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய, அதனால அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உங்களுடைய கொள்கைகளை திணிக்கிறீங்க. ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வெளியில வந்து நீங்க நாத்திகம் பேசுவீங்க, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க கோயில் கோயிலா போவாங்க. அஹ் வீ-, வெளியில நீங்க வந்து இருமொழி கொள்கைன்னு பேசுவீங்க, வீட்டுல இருக்கிற புள்ளைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்ப்பீங்க. ஒரு அரசியல்வாதி சொல்லுவாரு, நாங்க தமிழ் தான் எங்களோட மூச்சுன்னு சொல்லுவாரு, அவர் புள்ளைய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்ப்பாரு. ஆனா நாம நம்ம என்ன பண்ணணும், நம்ம புள்ளைய இங்க இருக்கிற அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் இல்லாம, ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லாத, ஒரு தூய்மை பணியாளர்கள் இல்லாத, டாய்லெட் இருந்தாலும் தண்ணீர் வசதி இல்லாத, ஆஹ் ஒரு கட்டடம் வந்து எத்தனை வருஷ கட்டடம் எப்ப விழுகும்னு தெரியாத இருக்கக்கூடிய இடத்துல என் புள்ள படிக்கணும். இதுதான் இன்னைக்கு இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சமூக நீதி. அந்த சமூக நீதியோட டெபனிஷன் அதுதான் அவங்களுக்கு.
இல்ல, அதாவது இது வந்து அந்த திராவிட மாடலுடைய நோக்கமா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது அந்த அரசாங்க பள்ளிகளை வந்து எப்பயுமே நீங்க வந்து மேம்படுத்தக்கூடாது, அதுல நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடாது, அதுல வந்து முழுமையான ஆசிரியர்கள் இருக்கக்கூடாது, நல்ல கல்வி கத்துக்க கொடுக்க கூடாது. சோ இப்படிலாம் இருந்தாதான் அவங்களுடைய பொழப்பு நடக்கும். இதைத்தான் எழுபது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மக்கள் வந்து நிச்சயமா உணரணும். இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மக்களுடைய மனநிலை வந்து மாறணும். நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம பசங்க வந்து இப்போ நீட் எக்ஸாம் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நீட் வந்து எக்ஸாம் எழுதுற எண்ணிக்கையும் அதிகமாகுது, அதனுடைய ரிசல்ட்டும் வந்து அதிகமாகுது. அதுவும் இல்லாம நம்ம பசங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டென்னுக்குள்ள வராங்க, ஃபர்ஸ்ட் பிப்டிக்குள்ள வராங்க, ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள வராங்க. அந்த ரிசல்ட்டும் வந்து நல்லா இருக்கு. ஸோ அடுத்த நாள் வந்து பிளஸ் டூவோட ரிசல்ட்டும் வருது.
கண்டி ஆமா சார், ஆமா சார். ஆக்சுவலா நீங்க இந்த நீட் எக்ஸாம் பேசும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை எதிர்க்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு எழுபத்தையாயிரம் மாணவர்கள் கிட்ட எழுதினாங்க. அப்ப உடனே இவர்கள் போர்க்கொடி தூக்கினாங்க, தமிழ்ல தேர்வு நடத்தலன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழ்ல தேர்வு எழுதும் பொழுது ஒரு ரெண்டாயிரம் மாணவர்கள் தமிழ்ல எழுதினாங்க சார். ஆனால் கடந்த வருஷம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு மாணவர்கள் தமிழ்ல தேர்வு எழுதினாங்க. இதுதான் அந்த மாணவர்களுடைய தன்னம்பிக்கை. அததான் நாம பார்க்கணும். இன்னைக்கு கட்சிகள் அந்த மாணவர்களுடைய தன்னம்பிக்கையை கொலைச்சு, நீ தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க. ஆட் எப்படி கொடுத்தாங்க? உங்களுடைய கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆட் எப்படி சார் கொடுத்தீங்க? அப்பா கனவு காண்றாரா புள்ள தூக்கு போட்டு சாவுற மாதிரி. அந்த நீட் எக்ஸாம் ஒழிக்கிறதுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க. நீ ஏற்கனவே ஒரு தடவை ஓட்டு போட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. சோ இந்த மக்கள் அவ்வளவு பிள்ளைகள் தன்னம்பிக்கையோட நீட்டு தேர்வு எழுதுறாங்க. நாளைக்கு நான் வந்து டுவெல்த்தோட ரிசல்ட் வருது. நாம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை ஸ்டேட் போர்டு ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதாவது ஒரு எக்ஸாம்ல வந்து நம்ம ஃபெயில் ஆயிட்டாலோ இல்ல குறைஞ்ச மதிப்பெண்கள் நீங்க எதிர்பார்த்த அளவு வரலனாலோ எந்த பிள்ளைகளும் தவறான முடிவு எடுக்க கூடாது சார். சாகுறதுக்கு ஆயிரம் வழியை நீங்க யோசிக்கிறதுக்கு வாழ்றதுக்கு ஒரு வழியை யோசிங்க. அடுத்த இருபது நாள் முப்பது நாள்ல வந்து பிரைவேட் எக்ஸாம் வருது, சப்ளிமெண்டரி எக்ஸாம். அதுல திரும்பவும் நீங்க டுவெல்த்ல அந்த பேப்பரை எழுதி பாஸ் பண்ணி இதே வருஷமே நீங்க வந்து இதே கல்வி ஆண்டுல அடுத்த காலேஜுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. அதை கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். பெற்றோர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தேர்வு எழுதி முடிச்சுட்டாங்க, ரிசல்ட் அவங்க கையில கிடையாது. ரிசல்ட் வந்த பிறகு நீ இந்த குறைஞ்ச மார்க் எடுத்துட்ட, நீ போனையே நோண்டிக்கிட்டு இருந்த, நீ சினிமாவுக்கு போன, நீ ஃப்ரெண்டோட போன, அதனாலதான் மார்க் குறைஞ்சதுன்னு நாம இன்னைக்கு அவங்கள அஹ் திட்டுறதுனால அந்த மார்க்ல எந்த மாற்றமும் ஏற்பட போறது இல்ல. இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை நம்ம குழந்தைங்களோட இருக்கிறது. நல்ல மதிப்பெண்கள் எடுத்தா தட்டி கொடுத்து அவங்கள காலேஜ்ல சேர்க்கணும். குறைந்த மதிப்பெண்கள் எடுத்தா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதற்கு என்ன படிக்க முடியுமோ அதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது தான் பெற்றோருடைய கடமை. பிள்ளைகள் ஒரு நிமிஷம் நீங்க யோசிங்க, நீங்க பதினேழு வருஷம் வளர்வதற்கு இந்த பேரண்ட்ஸ் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அதற்காக இந்த ஒரு மார்க் வந்து உங்களுடைய லைஃப தீர்மானிக்க போறது இல்ல. அதனால எந்த தவறான முடிவுகளையும் எடுக்க கூடாது அப்படிங்கிறது நம்ம அண்ணாமலை அவர் ஹோப் மூலமாக நம்மளுடைய நேயர்களும் நம்மளுடைய நேயர்கள் அவங்க பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்க யாரெல்லாம் டுவெல்த் டென்த் எக்ஸாம் எழுதிருக்காங்க, அடுத்தடுத்து ரிசல்ட் வருமோ அவர்களுக்கு சொல்லணும். சொல்லக்கூடிய இடத்துல நாம இன்னைக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணாமலை சார் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. அவர் சொல்லுவாரு, நான் தலைவனா இருக்கணுங்கிறது இல்ல என்னோட விருப்பம், நிறைய தலைவர்களை உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அது போல இந்த வீடியோவை பாக்குறதுன்னு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு நீங்க சொல்லுங்க, நம்முடைய குழந்தைகள் அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களை சமுதாயத்துல நல்ல வழியில ஒரு இடத்துல கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்றது ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த கடமையை நாம செய்வோம். அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் இந்த நாட்டுல ஓட்டுக்காக ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை சார் போன்றவர்கள் மத்தியில பிஜேபி அரசு மக்களுடைய வளர்ச்சிக்காக நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்ஸ் இருக்கு. நம்ம இதை பத்தி கூட இன்னொரு தடவை நம்ம பேசலாம். ரிசல்ட் வரட்டும். கண்டிப்பாக எல்லாருக்கும் அஹ் அவங்க அவங்க என்ன ப வேலை செஞ்சோமோ அதற்குரிய பலன் கிடைக்கும். அதை நினைச்சு நாம கவலைப்பட தேவையில்லை.
ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க வந்து சொல்லியிருக்கிறீங்க. அதாவது இந்த ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்காத ரிசல்ட் வந்தாலும் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.